திருவாரூரில் மாவட்டம் அளவிலான 2025 டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப் போட்டியில் தேர்வு செய்யப்பட்ட இருவர் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி நடைபெறும் மாநில அளவிலான போட்டியில் கலந்து கொள்ள உள்ளனர். திருவாரூர்மாவட்டஅளவிலான 2025 டேக்வாண்டோ சாம்பியன்ஷிப்கான போட்டி திருவாரூரில் உள்ள டிரினிட்டி தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இதில் திருவாரூரில் உள்ள RR achievers அகாடமியில் 4 ஆண்டுகளாக கொரியன் கராத்தே பயிற்சி பெற்று வந்த 120 மாணவ மாணவிகள் இந்த போட்டியில் கலந்து கொண்டனர். திருவாரூர்மாவட்டஅளவிலான போட்டியில் கலந்து கொண்டு முதல் 2 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் மாநில அளவில் நடைபெறும் போட்டியில் தேர்வு செய்யப்படுவர். இதில் டேக்வாண்டோ துணைத் தலைவர் மகேஷ் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு தங்கம், வெள்ளி, வெண்கலம் மெடல் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கினார். வரும் செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை திருவாரூரில் மாநில அளவில் 36 மாவட்டங்களிலிருந்து வெற்றி பெற்று வரும் மாணவ மாணவிகளுடன் மாநில அளவிலான கொரியன் கராத்தே போட்டி நடைபெறுகிறது. இதில் மாநில அளவில் வெற்றி பெறும் மாணவ மாணவிகள் தேசிய அளவில் போட்டிக்கு தேர்வு ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய மாநில அரசுகளால் அங்கீகரிக்கப்பட்ட கொரியன் கராத்தே ஒலிம்பிக் போட்டியில் இடம்பெற்றுள்ளது. இதில் பயிற்சி பெறும் மாணவர்கள் ஒலிம்பிக் போட்டியிலும் தேர்வு செய்யப்படுவர் என்பது குறிப்பிடத்தக்கது. டேக்வாண்டோ திருவாரூர் தலைவர் VKS அருள், துணைத் தலைவர் மகேஷ், டேக்வாண்டோ செயலாளர் பாலசங்கர், சர்வதேச பயிற்சியாளரும் கண்காணிப்பாளருமான செல்வமணி, சிறப்பு விருந்தினர்கள் திருவாரூர் மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜா, டென்மார்க் விளையாட்டு வீரர் பிரபாகரன் உட்பட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Hrithik, Star Academy, gold medal. Jaswanth.
போட்டு உள்ள வா.
Moleeswaran.
இங்கே உள்ள வா. அப்படியே.
Silver medal, Trinity Academy. Trinity Academy. Trinity Academy, silver medal. Gold medal.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க சார்.
Poonguzhali, silver medal.
கை தட்ட சொல்லு.